அபார்ட்மெண்ட்ல ஸ்டே பண்ணேன்னு சொன்னது சென்னையிலயா?
சென்னை தாங்க. கல்யாணம் சென்னையில தான் நடந்துச்சு. ஸோ சென்னையில தான் செட்டில்.
எந்த கோயில்?
திருவேதி அம்மன் கோயில்,
திருவேணி.
MRC நகர்.
எவ்வளவு வருஷமாமா?
2 years.
இந்த போட்டோ போட்டீங்களா மேடம்? அது அவர் தெரிஞ்சு போட்டீங்களா? அது திருமணம் நடந்து ரொம்ப நாள் கழிச்சு போட்டீங்களா? அந்த புகைப்படம் பகிர்ந்தீங்களா?
இல்லை, நான் போடாததுக்கு ரீசன் வந்து அவர் பிஸ்னஸில் இருக்காரு, ப்ளஸ் வந்து ஃபேமிலி இருக்குது. அதாவது அவங்க அம்மா அப்பா வந்து என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, வெளியே எதுவும் இது பண்ண வேண்டாம். ஸோ அதனால நாங்கள் பாட்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு சில உண்மைகள் தெரிய வரும்போது அது வந்து இதாகிறதுனால நான் வந்து இந்த குழந்தைக்காக, நான் இப்போவும் வந்து இந்த குழந்தைக்காக தான் நான் ஃபைட் பண்ணுறேன், வேற எதுக்காகவும் நான் ஃபைட் பண்ணல. இந்த குழந்தையோட அப்பா அவர், என் கணவர் மாதம்பட்டி ரங்கராஜ்.
மேம், கடைசி எப்ப பாத்தீங்க அவரை? கடைசி என்ன பேசுனீங்க? கடைசி எப்ப பாத்து பேசுனீங்க?
கடைசியா 1 வீக் பிஃபோர் பார்த்தேங்க. அவர் பேச ரெடி ஆகல. ஸோ அது ஒரு பிசிக்கல் அபியூஸ்ல முடிஞ்சது.
ரெண்டு தடவை உங்களை அடிச்சுதான் சொல்லி சொல்றாங்க மேடம்.
ஆமா ஆமா ஆமா, நான் பேச ட்ரை பண்ண போகும்போது அவர் என்ன அடிச்சிட்டாரு.
நட்சத்திர விடுதியிலையும் ஒரு தனியார் தொலைக்காட்சி அடிச்சா சொல்றாங்க. இன்னும் நடந்துச்சு மேடம்? அடிச்சுட்டாரு.
ஆமா,
எல்லாரும் முன்னாலையும் உங்களை தாக்குனாரா மேடம்?
என்ன சொன்னார்? என்ன சொல்லி தாக்குனாரு?
எல்லார் முன்னாடி என்னை தாக்குனாரு.
இல்ல, என்ன சொல்லி தாக்குனாரு?
அவர் பேசுறதுக்கு ரெடியா இல்லையாங்க, அவர் கூட இருக்கிறவங்க யாரும் அவர்கிட்ட என்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொன்னாரு.